வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 29ஆம் தேதி May மாதம் 2025. இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்று சந்திரன் மிதுன ராசியில் இருக்கிறார். செல்லக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். பணியில் வளர்ச்சி அதுவும் அற்புதமாக இருக்கும். புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது சற்று நிதானம் தேவை. இவர்களுக்கு மூன்றாம் வீட்டு சந்திரன் விரையாதிபதியுடன் இருப்பதனால் முயற்சிகளில் விரயங்களில் சற்று கவனம் தேவை. ஆரோக்கியத்திலும் அக்கறையாக இருப்பது மிகுந்த நன்மை. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம். திருமண வாழ்விலும் வாக்குவாதம் இல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசியில் புதனும் சூரியனும் இணைந்திருக்கிறார்கள். அந்த இரண்டு கிரகங்களும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பது, அந்த சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருப்பது அற்புதமான வருமானத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. இன்றைய தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். பணியிலும் நல்ல வளர்ச்சியான நிலை. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தாய் வழி லாபம் உண்டு. முயற்சிகளில் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, வெற்றி பெறக்கூடிய நிலை. வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் ரிஷபராசி அதிக அக்கறையுடன் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்குள் சந்திரன் இன்று இருக்கிறார். திருமண வாழ்வில் சற்று கணவன் மனைவியாக இருப்பவர்கள் வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுக்க வேண்டும். ஆனால் பணி வளர்ச்சி, வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்பான பிரயாணங்கள் தொடர்பான விஷயங்களால் ஆதாயம் நன்மை. பொருளாதாரத்தில் ஏற்றம் சிறப்பாக இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியமும் தன்னுடைய ஆரோக்கியமும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடகராசிக்கு பணி வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். குருவுடன் இணைந்த சந்திரனாக 12இல் இருப்பது ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன். பிரயாணங்களால் ஆதாயம், லாபம், தொழில் லாபம் உயரும். இருந்தாலும் புதிய முடிவுகளை எடுக்கும் பொழுது சற்று நிதானமாக அவசரப்படாமல் முடிவெடுக்க வேண்டும். திருமண வாழ்விலும் விட்டு கொடுக்க வேண்டும். உணவில் கவனம், ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் லாபம், தொழில் வளர்ச்சி இது அனைத்தும் சிறப்பாக அற்புதமாக இருக்கும். மூத்த சகோதரருடைய உறவில் சற்று அனுசரித்து செல்வது, அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எல்லா முயற்சிகளும் பலிதமாகும். பணியில் ஏற்றம், தொழில் லாபம். பணியிடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பெண்களால் சில குழப்பங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் வளர்ச்சி. 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு இவர்களுக்கு நண்பர்களால், வாழ்க்கை துணையால் ஆதாயமாக இருக்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொழில் தொடர்பாக தர்ம கர்மாதிபதி யோகமாக அமைந்திருக்கிறது. தந்தையுடன் சற்று அனுசரித்து போவது, தந்தையுடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது இவர்களுக்கு முக்கியமான பலனாக காட்டுகிறது. இவர்களும் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறையுடன் அலட்சியம் இல்லாமல் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம்.
துலாம் ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய குரு சந்திரன் பணி ரீதியிலான அற்புதமான வளர்ச்சி, இடமாற்றம் தொடர்பாக லாபமான நிலை, அலைச்சல்களும் ஏற்படக்கூடிய நிலை. வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் வீட்டுக்குடைய கிரகம் சற்று தொல்லையாக இருப்பதனால் பேச்சில் உணவில் நிதானம், யாரிடமும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். தாய் வழி ஆதாயம் உண்டு. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் துலாம் ராசி சற்று அதிக கவனம் காட்ட வேண்டும். அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று முழுவதும் சந்திராஷ்டமம் தொடர்கிறது. பேச்சில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் வீட்டுக்குடைய குருவும் சந்திரனும் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது இரண்டாம் வீட்டுக்கு சற்று தொல்லையான நிலை. பேச்சில் உணவில் இதெல்லாம் சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது குடும்ப வாழ்க்கையை குறிக்கக்கூடிய வீடாக வருவதனால் கணவன் மனைவி உறவிலும் சற்று விட்டு கொடுத்து செல்வது நன்மை அளிக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி பெறும். அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணி இல்லாதவர்களுக்கு பணி தொடர்பான நன்மையான செய்திகள் கிடைக்கும். பணியில் வளர்ச்சியான நிலையாக இருக்கும். ஆனால் தன்னுடைய ஆரோக்கியமும் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். கண்டிப்பாக திருமண வாழ்வில் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது தனுசு ராசிக்கு நன்மை அளிக்கும். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணிக்கான முயற்சி, கடன்கள் தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பணி தவிர மற்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது தொடர்பான முடிவுகளில் அவசரம் இல்லாமல் நிதானமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுடனும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, காதல் தொடர்பான பிரச்சனைகளில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். கணவன் மனைவியாக இருப்பவர்களும் திருமண வாழ்வில் விட்டு கொடுப்பது, பாதுகாப்பாக வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிகுந்த நன்மையான நிலையாக மாறும். அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு குழந்தைகளுக்கான விஷயங்கள் அனைத்தும் வளர்ச்சி அடையும், வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு திடீர் மாற்றம், வெளியூர் வெளிநாடு தொடர்பான பிரயாணங்கள், அற்புதமான நன்மைகள் ஏற்படும். இதனால் கும்பராசி நண்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். கும்பராசி நண்பர்கள் ஜாதகர்கள் தன்னுடைய திருமணம் தொடர்பான விஷயங்களிலும் வெற்றி அடையக்கூடிய நல்ல நிலையாக இருக்கிறது. திருமண வாழ்வில் இருப்பவர்கள் சற்று வாக்குவாதம் இல்லாமல் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது ஜென்மத்தில் உள்ள ராகு கேதுவிற்கு இவர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். வாழ்க்கை துணையின் தொழில் பணி விஷயங்களில் அற்புதமான மாற்றம், ஏற்றம், லாபமான விஷயங்களாக நடக்கும். இடமாற்றம் தொடர்பான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல நிலை. பணி வளர்ச்சி, பொருளாதார ஏற்றம், வருமானத்தில் உயர்வு இதெல்லாம் திருப்திகரமாக இருக்கிறது. ஆனால் திருமண வாழ்வில் சற்று அனுசரித்து செல்வது, குழந்தைகளுடனும் விட்டு கொடுத்து தட்டி கொடுத்து செல்வது மீன ராசிக்கு மிகுந்த நன்மையான பலன்களை கொடுக்கும்.